எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரோட அம்மா அப்பா வந்திருக்காங்க. நானும் யோசிச்சேன், மிஸ் பண்ணேன். Okay, thank you. Yeah, oh thank you, thank you, oh thank you. First, no no I'm not forgotten anything. Um, this movie வந்து மகாசேனா பண்ணுறது காரணம் எல்லாம் சொன்னா ரொம்ப போராக இருக்கும். It's now become my family. உண்மையாகவே சொல்லணும்னா this film I want to dedicate to technician and Dinesh sir's team, A Ds and everything, because இது வந்து சார் ரொம்ப வந்து அல லைக் லாங் ஸ்பீச் கொடுத்தாங்கல்ல, அதில் வந்து you can see that how much of hard work and emotion அதில் இருக்குது. Sir has done everything, direction, production, ஆர்டிஸ்ட்க்கு கூப்பிட்றதோ வரலன்னா அவங்க வந்து கூப்பிட்டு வந்துடுவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, அதை வந்து அவரே பண்ணிடுவார். ஸோ this film now நிஜமாவே வந்து நான் முன்ன நட் நம்ம this this film is only for technician and director, because அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நம்ம ஷூட் பண்ண இடத்த வந்து சம் லொக்கேஷன்ஸ் வந்து கொட்டுலூர், வயநாடு. சார் அப்போ தான் நான் வந்து அது தட் ஃப்ளட்டில் வந்து லேண்ட்ஸ்கேப்பில் வந்தது வயநாடுலனா. That time இவன் ஷூட்டிங் இவங்க வந்து பேக்கப் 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 எதுவும் சொன்னாங்க. அப்போ நான் சாருக்கு சொன்னேன், என்னாச்சு, why we are going அப்படிலாம் கேட்கும் போது he said ஒன்றும் இல்லை, பிரேக்கு அவ்வளோதான். ஸோ அந்த வந்து அந்த சுச்சுவேஷனில் கூட he didn't give up. We did shoot for one day. But <laughs> so and the locations were in mountain and high hills. So ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவங்க வந்து we artist are been recognised இந்த மாதிரி இடத்துல ஆர் மேடையில் or in movies or after the movie எல்லாமே நல்லா தான் பேசுவாங்க, ஆர்டிஸ்ட் பற்றி இது புகழுவாங்க. பட் டெக்னீஷியன்ஸ் அண்ட் டேரக்டர் பற்றி யாருமே அவ்வளோ வந்து that too his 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 second film. Our vision வந்துன்னா ரொம்ப பெருசு இந்த படத்துக்கு வந்து கொண்டு வர்றதுக்கு. But he always says that வருத்தமாக இருக்கும் தட் அவருக்கு அவ்வளோ பட்ஜெட் கிடைக்கல. So he did his best to bring this big vision movie in the small budget <laughs> so that uh, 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 இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து சின்ன சின்ன படத்துக்கு அவ்வளோ வா இது வந்து சான்சஸ் ரொம்ப கிடைக்காது. So I think he I I believe that he will open a door for everybody to come forward and do something magical. And and நான் நிஜமாவே வந்து யோசிப்பேன் that this film will do some magic. And அப்புறம் ஆர்டிஸ்ட் பற்றி சொல்லனா Vimal சருக்கு சத்தமாக பிடிக்காது that to talk அந்த புகழ், like to talk good about him. <laughs> <laughs> ஆ ஆ புகழ்ச்சி பிடிக்காது, பட் நச்சு he sir okay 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 so but sir வந்து we did the shoot fifty days. Me I I did a shoot in fifty days and கொஞ்சம் கேரக்டர் வந்து கொஞ்சம் ரக்டான கேரக்டர், கொஞ்சம் கஷ்டம் எனக்கு பண்ணுறதுக்கு. I'm a very soft girl, which nobody believe in, but I believe in. So அந்த டைமில் வந்து he really had a patience for me to அந்த வந்து கேரக்டரில் போகிறதோ ஒரு டேக் எடுத்ததோ அண்ட் ஆல் that. And நிஜமாவே வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்தது இருந்தது because acting is all about give and take. So அவ்வளோ வந்து he will support me. நிஜமாவே சொல்கிறாது, trust me. And Vimal sir, thank you for being such a sweet co star. And Kabir Kabir sir and John Vijay sir and Vijay பத் விஜய் சார் பற்றி கண்டிப்பாக சொல்லே ஆகணும். இந்த படத்தில் வந்து கிளா கிளைமேக்ஸில் there is like ரொம்ப லைக் it's very இம்பார்ட்டண்ட்டான சீன் அண்ட் ஃபைட் சீன் எல்லாம் இருக்குது. So all people are involve in the fight scene. So I told director sir, என்ன சார் வந்து எல்லாம் ஆக்ட் பண்ணுறாங்க, லைக் லேடிஸ், தாத்தா தாத்தி எல்லாம் வந்து போடுறாங்க, எனக்கு கூட போடுங்க சொன்னேன். சார் சொன்னேன், ஓகே மேம் பண்ணுறோம். Even Mahima is fighting, so I got little ஏறிச்சு எனக்கு, எனக்கு கூட வேணும் சொன்னேன். ஸோ சார் கொடுத்தாங்க. அண்ட் கொரியோகிராஃபி எல்லாம் பண்ணுறேன். So two three variations of fighting choreography நான் லேர்ன் பண்ணும்போது in my mind I thought John Vijay sir is the main villain. எனக்கு கபீர் சிங் சார் பற்றி தப்பு தெரியாது. So he walked in inside the set and I told John Vijay sir, John Vijay, for you this kick. <laughs> And he was like, what, <laughs> seriously? And then he came and he watched all the uh, fighting choreography. I said, sir, என்ன பயங்கரமாக கொடுக்குறீங்க, இதை பண்ணுறீங்க அப்படி. அது ஆமாம் கேட்டாங்க. அப்போ தான் mid of a night Kabir sir came and his his personality is so gigantic. I was like, who is he coming? Like, who is he? He said that he's the main villain uh, character, he's doing it and this fight is with him. I said, I'm not doing it. <laughs> What I will fight with? I'm not doing it. அப்போ சொன்னாங்க, மேடம் இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ விஜய் சார் கிட்ட சொன்னாங்க, விஜய் சார் கிட்ட சண்டை போடுறீங்களான்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அது வேண்டாம், he's too big. But sir somehow managed and made it in a very uh, something realistic way that நீங்கள் நம்புவீங்க நான் பண்ணியிருக்கேன் சொல்லி. அண்ட் மானஸ் உன்னை பற்றி சொல்லலை, நீ பார்க்காத அப்படி. <laughs> This guy is a genius and I really wish you Manas. Um, it's his first time as a, a cinematographer and he handles such a big crew. இது ரொம்ப வந்து Proud thing for you know டிஃபிகல்ட்டான thing, it's extremely proud also of you, what you bring out whole platter. And நான் ஃபுட்டேஜில் எல்லாம் பார்க்க மாட்டேன், போய் சொன்னார். He only told me, madam பாருங்க அப்படி சொல்லி. <laughs> And definitely Mahima, you were looking fantabulous, and she's very nervous that how it is, but it will do really well to you. Shivangi, this is the first time I'm meeting you, so all the best for you. Uh, Eleke, <laughs> shooting spot, she's a fantastic gymnastic uh, பண்ணுவாங்க. So she showed me in that uh, videos of her. So uh, sweetheart, all the best. And uh, எல்லாருக்கும் ஸ்டார் காஸ்ட்க்கு எல்லாருக்கும் லைக் வாழ்த்துக்கள். அண்ட் மீடியா பீப்புள், உங்களை எல்லாருக்கும் நன்றி. This is maybe a small film இருக்கட்டும், பட் கண்டிப்பாக it's a big vision, big film. அது வந்து தியேட்டரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். And and one second, Vijay, that யானை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். He such a sweetheart. Like எனக்கு வந்து மூவினா I'm when he came first time, நான் வந்து ஓடி போயிட்டேன், அரே விஜய் அப்படி சொல்லி. But <laughs> they told me not to run like that. But I had a wonderful, such a sweet uh, யானை that is. So I hope uh, our ஆசீர்வாதம்ல this movie will do really great. So thank you guys.
Hi everyone, எல்லாருக்கும் வணக்கம். I'm very excited to part of Mahasena. Why are you laughing?
Very happy for you.
Thank you. So again, I will start because I will <laughs> forget everything. So um, I'm very excited to part of Mahasena as a Ganga. This is my first Tamil debut film. But huh, uh, like uh, uh, the way uh, Dinesh sir presented me, that is so, so, so good. I'm so happy and I love Tamil. I really want to work here. So I'm just hoping, finger crossed, uh, soon I will get next project or uh, once this film will be released. So I'm very excited for the audience also. Uh, go and meet twelfth December, Ganga. <laughs> Uh, thank you, thank you so much. Ma'am, come. Okay, okay, sorry, sorry, sorry. One, one more line. Uh, sorry, I forgot. It's okay. Uh, I'm very nervous, but I'm trying to be confident. I would like to thank all my team. They supported me a lot. Kabir sir, Bimal sir, Vimal, uh, sorry, Shrishti. Uh, now uh, you all guys are talking in Tamil and I'm, uh, I'm not able to understand Tamil. Uh, so uh, Shrishti was explaining me, translating me. Okay, John Vijay sir is saying this, <laughs> Vimal is saying this.
She's so cute, so cute. And thank you, uh, John Vijay sir. He's also so good. So uh, thank you entire team. Thank you so much for having me here. और अगर मुझसे कुछ गलती हो गई होगी तो मुझे माफ़ करना. Thank you.
Vanakkam, Namaste. And uh, I played a role called Maithili in this movie, which I'm very proud to be playing, by the way. And um, first, நான் சொல்லிடுறேன், என் தமிழ் அவ்வளோ நல்லா இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன். ஆனால் by chance if I speak something wrong, please <laughs> மன்னிச்சுக்கோங்க இப்போவே. And so first let me start with thanking the director first. First, obviously, because as he said, முன்னாடி வந்துட்டு I think ரெண்டு வருஷம் முன்னாடி நாங்கள் மீட் பண்ணோம் ராக்கதன் மூவியில். And he saw me and he was like, ஏன் நீங்கள் நடிக்க மாட்டீங்க, நல்லா தானே இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்ட்டு. நான் இல்லை சார், நானும் ட்ரை பண்ணி தான் சார் இருக்கேன், இந்த ஃபீல்டில் எல்லோரும் ட்ரை தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. And then he gave me one word saying that நான் அடுத்த படம் பண்ண போகிறேன், நான் ஒர்க் பண்ணுவோம் சுபாங்கி அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. And I was like the same thing, எல்லா டேரக்டர் சொல்கிற ஒரு விஷயம் அதை தான், ஒரு ஹோப் எல்லாமே கொடுப்பாங்க. அந்த ஹோப் எங்களுக்கும் இருக்கும் தான். Being an actor and being a newcomer, having a hope is a very big thing for us. So I I I didn't like trust, obviously, because being in this media, <laughs> it's like, you know, you've had a lot of heartbreaks and stuff. But then random ஒரு நாள், which I didn't expect, he gave me a call. Thank you, sir. Uh, so he was like, he gave me a call saying that இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, நீ பண்ணுற, இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது, இந்த டேட்ஸ் டுவெண்ட்டி டேஸ் வேணும் இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. And I was like, he didn't ஒரு வாட்டி கூட என்கிட்ட வந்து நீ பண்ணுறியா, உனக்கு ஓகேவா, இதை கேட்கல, இது நீ பண்ணுற நான் சொன்னேன். So I respect a person who keep up their words a lot, and he's a word of honor, and I really I'm really grateful for him. Yes, we've had our ups and downs as a director and an artist. Yes, that's a normal thing. But then he's never just been a director to me. He's been a motivator. He's been a supporter. And he's the reason I think I believed myself as an actor also. So thank you so much. And the whole team, I would, I'm like on my like, you know, cloud nine, literally, because working with these actors has always been a childhood dream for me. And standing in the stage with the people, I've seen them on, you know, T V and your national television and stuff, and then standing on the same stage and, you know, working under them is like a biggest privilege I've got. And thank you, thank you, thank you so much to the casting team. Thank you so much. It was so much fun working with you guys. And last but not the least, I'm very, இது நான் தமிழில் பேசுவேன், அது கஷ்டமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
எனக்கு இன்னைக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது என் அம்மா இன்னைக்கு இங்கே இருக்காங்கன்னு. And last year same audio லான்ச்க்கு sir இருந்தாங்க and he gave this word, and here same movie, same director, I am here with my mom, seeing me standing here, who's been a great supporter. She's a single parent, by the way, and sending me to this field is a very big thing for her, and it's a very, very big thing. And they're not my friends, they're literally my family who are sitting there. And I have everybody in the room I love the most. And I'm so happy, I'm so grateful. And every media, நீங்க எல்லாரும் இந்த படம் பார்க்குறீங்க, it's literally made with heart. I'm not even kidding. Each and everybody here has given their two hundred percent also, I would say, because ஒரு you know there was one place where we shoot, அந்த லீச் சொல்லுவாங்கல்ல, ஆ ஐ டு தமிழில் எனக்கு தெரியாது, ஸோ எங்கள் லாங்குவேஜில் லீச் தான் சொல்லுவோம். ஸோ you know அது கால் வச்சாலே அவ்வளோ இருந்துச்சு, ரத்தம் வருது எல்லாருக்கும். But nobody actually you know gave a thing about it, and they were like, okay, let's do it. And so hard work was too much, and I'm really happy, and thank you so much. Thank you, thank you, thank you. And please give lots of love, please, please, please. Thank you.
அதேமாதிரி இந்த விழாவின் நாயகன் இசையமைப்பாளர் உதயா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்து நிறையா அம்மாக்கள் வந்திருக்கிறாங்க போல், எல்லா அம்மாவும் வந்திருக்காங்க போல். அதேமாதிரி நம்ம இசையமைப்பாளர் உதயா அவர்கள் நல்ல ஒரு பெரிய இசையமைப்பாளராக வந்து அவங்க அம்மா ஆசைப்பட்டது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கட்டும். படத்தின் இயக்குனர் தினேஷ் கலைச்செல்வன் ரொம்ப அருமையான திறமைசாலி, ரொம்ப சுறுசுறு. அவர் திறமை வந்து அவர் பேச்சிலே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அருமையான பேசக்கூடிய ரொம்ப திறமைசாலி. படத்தை வந்து ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப நிதானமாக எடுத்திருக்கிறாரு. அவருக்காகவே அந்த படம் வந்து வெற்றி படமாக அமையணும். அப்புறம் இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் மசா, பேரே வாயில குறை, மனாஸ் மனாஸ் அவர்கள், அவங்க டைரக்டர்லாம் ஃப்ரெண்டு தான் போல். ரொம்ப ரொம்ப அருமையாக ரெண்டு பேரும் நல்லா டிஸ்கஸ் பண்ணி படத்தை எடுத்தாங்க. அவரும் மிகப்பெரிய ஒரு ஒளிப்பதிவாளர் வரத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம அண்ணன் சொல்ல வேணாம், விஜய் அண்ணன், ஜான் விஜய் அண்ணன், அவரோட ரெண்டு மூணு படம் நிறையா நடிச்சிட்டேன். கலகலப்பில் வந்து எங்களுக்கு அறிமுகம். அதை தொடர்ந்து எப்போ போனாலும் அவரோட ஜாலி. ஆமாம், கொடைக்கானல் அவர் வீட்டுக்கெலாம் கூட்டி போய் விருந்தெல்லாம் வச்சார். அவர் விருந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அவர் விருந்து வச்சா எப்படி இருக்கும். அதனால் இன்னும் நிறையா படங்கள் சேர்ந்து வேலை செய்யணும். ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து கபீர் சார், கபீர் சார் என்கிட்ட ரொம்ப நேரம் பேசுவார். ஆனால் என்ன பேசினார்னு எனக்கு தெரியாது.
ஆமாம், உட்காந்துட்டு எஸ் எஸ் எஸ்ம்பேன். அவரும் ஏதோ எனக்கு புரிஞ்ச மாதிரியே பேசிகிட்டு இருப்பார், நானும் புரிஞ்ச மாதிரியே கேட்டுக்கிட்டே இருப்பேன். என்ன என்ன பேசினார் கூட இப்போ கூட என்னென்னமோ பேசினார், என்னன்னே தெரில, நானும் சரின்ட்டேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல இனிமையான ஆள், சூப்பர். அதுக்கப்புறம் திருஷ்டி, திருஷ்டி சுஷ்டி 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 உங்களுக்கு பண்ணிடும் திருஷ்டின்னு சொல்ல வந்தேன், உங்களுக்கு பற்ற போது திருஷ்டி அப்படின்னு சொல்ல வந்தேன். அதனால் வந்து ரொம்ப அவங்களும் வந்து கோ ஆர்டிஸ்ட்டு ரெண்டு பேரும் புதுசாக இந்த படத்தில் தான் இணைஞ்சு நான் வேலை செய்கிறோம். ரொம்ப அருமையான கோ ஆர்டிஸ்ட்டு, எந்த ஒரு ஈகோவும் இல்லாத ஒரு ஆர்டிஸ்ட்டு. எதை சொ டைரக்டர் எதை சொன்னாலும் சரி, என்ன எப்படி நடிக்க சொன்னாலும் சரி, மண்ணில் புரட்டு உருடுமான்னா கூட உருண்டுரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பர் ஆர்டிஸ்ட் அவங்க. ரொம்ப இயல்பாக எல்லாத்தையும் பழகக்கூடியவங்க. அதுக்கப்புறம் மஹிமா, அவங்க வந்து இந்த படத்தை வில்லி வில்லின்னு கூட சொல்லலாம், வில்லி தான், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுக்கியா சு சுபாங்கி சாரி சுபாங்கி அவர்கள் இந்த படத்தில் இரண்டாவது கதாநாயகர் நடிச்சிருக்கிறாங்க. அவங்களும் மென்மேலும் நல்ல ஒரு பெரிய இடத்தை பிடிக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் இந்த அக்கா சுமதி அக்கா அவங்களுக்கும், இந்த படத்தில் நடித்த இலக்கியா அவர்களுக்கும் மற்றும் இயக்குனரின் நண்பர்களாக இங்கே வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியும் தெரிவித்து, இது இவ்வளோ நேரம் தொகுத்து வழங்கிய எங்களுடைய அக்கா கவிதா அக்கா அவர்களுக்கும், பிஆர்ஓ ரேகா அக்கா அவர்களுக்கும், இங்கே வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பொறுமையாக காத்திருந்து இவ்வளோ நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கின்று, இந்த படம் மகாசேனா பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது, எல்லாரும் போய் பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிச்ச படமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஹலோ ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். To our media, ரொம்ப ரொம்ப thank you sir for joining us and to everybody कि आप सब टाइम निकाल के आए. अम्मा வணக்கம். Thank you for giving me this film. Thank you. Let's talk about our director, captain of ship. Uh, it's uh, two years of hard work, sir. I remember, sir, when I came on the set and uh, he was very tensed, nervous, because I came in the, uh, I comes in pre-climax and climax, and he's like very tense. I could see, because you know when you when you come on the set, एक वो body language से पता लगता है. तो director was very uh, nervous. I, I called him and we were we sitting we were sitting together and I told him, sir, believe me, we'll have a kick-ass pre-climax and climax. I told you this, sir. And uh, trailer பார்த்தீங்களா?
So it, it's, it's looking damn good with the fabulous cast. It's your vision, sir. It's not uh, aaj ka, it's been two years. Uh, Manas, uh, it's not easy to shoot out of city, you know, forest areas mein. So, and it's your first film, I think. So, uh, damn good job, brother. Damn good. We're looking very good. Thank you for showing us beautifully on screen. To our cast, uh, uh, John sir, Vimal, uh, Srushti, Mahima, Shubhangi. Shubhangi, unfortunately, we don't have scenes together, but looking forward to work with you in future. So uh, it was lovely working with you all. It's a very realistic film. Uh, बहुत कम फिल्में बनती हैं जिसमें इतना realistic acting होता है, village backdrop होता है, rawness होती है. So uh, I I'm, uh, I want to appeal to everybody, to media, कि it's a theatrical watch. It's don't wait for come to O T T. So damn good B G M. So please uh, come to theaters on twelfth December and watch this cinema. So we did a lot of hard work making this film. We give our blood and sweat. So it's not uh, cinema is like not small and big. It's it's our vision. And uh, so story बहुत अच्छा है, trailer आप लोगों ने देख लिया है. So I want to request, please come to theaters, spread the word. We need your love, we need blessings. Please watch this film Mahasena in theaters on December twelfth. Thank you everybody and uh, my producers. And I want to thank the costume department and art department, production team for supporting us. Everybody, to all the whole cast and crew. मैं बहुत लोगों का नाम नहीं जानता हूँ पीछे sir. Every I love, love, loved working with you. Uh, we have a beautiful climax, very unique climax, beautiful choreography. Sir, master name? Ram Kumar. Ram Kumar did the choreography, and a very unique climax. It's a very realistic film and realistic climax. So, so bless us guys, and uh, thank you very much. I'm very grateful today. I'm part of this cinema, Mahasena. Thank you very much. Thank you. Thank you, media. Thank you.
Uh, First, I'll thank the heroes of the film, that is the technician team. Thank you so much. Uh, then he, என்னோட director and என்னோட co-actors like Vimal sir, Srishti ma'am and Mahima ma'am, Shubhangi ma'am, every and who I didn't mention, don't take it. Uh, எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நான் வந்து கொஞ்சம் சுட்டித்தனமாக வாலா நிறைய தவறுகள் செஞ்சிருந்தாலும் அதை மன்னிச்சு என்னை திருத்தி ஏற்றுக்கிட்டதுக்கு I'm very very thankful to you all. And it is such a great pleasure to work with these legends of cinema. Uh, thank you, thank you so much for giving me such an opportunity. Um, and I would like to thank my mother, who is a supportable for me. Um, so, Srishti ma'am, she's such a great character.
அவ்வளோதானா? சொல்லியாச்சா?
I would definitely like to mention her. She's such a sweet person. She's not like how you see. She's very sweet. அவங்க அவ்வளோ like இனிமையான person. And Vimal sir, oh my God, nothing to say about him. He's like undefined thing. And like um, director sir, <laughs> Sir, thank you so much. நான் நிறைய தப்பு செஞ்சுருக்கேன். அதை பொறுமையாக நிதானமாக சொல்லி கொடுத்து என்னை டெவலப் பண்ணதுக்கு ரொம்ப thank you. And I would like still try to work in my next films with you guys. I'm so very pleasure to work you guys. Thank you so much.
All ஓவரா?
Yeah. Thank you for giving me such an opportunity, and it will be theatrical movie. நீங்கள் கண்டிப்பாக தேட்டருக்கு போனால் you will see every sort of emotions, and கண்டிப்பாக டுவெல்த் டிசம்பர் போய் பாருங்கள். You will come, எப்படி போனீங்களோ அதை விட அதிகமாக சாட்டிஸ்ஃபைடாக வெளியே வருவீங்கன்னு I'll be.